நவ்யவாகீஷயோகீந்திரம் ஹயாஸ்ய பதசேவினம் பிரம்மதந்திரஸ்வதந்திரார்யம் பஜாமஸ்வாத்மசம்பதம். ஸ்ரீவத்ஸவம்சகலசோததிகௌஸ்துபஸ்ய ஸ்ரீவாசராகவகுரோஸ்தனயம் ததश्च வித்யா அவாப்ய விபுதோத்தமதாம் ததானம் குருவே சதா ஹிருதி குரும் கருணாகராக்யம். வேயர் புகழ் வில்லிபுத்தூராடிப்பூரம் மேன்மேலும் மிக விளங்க விஷ்ணு சித்தன் தூய திருமகளாய் வந்த ரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடிக் கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீயுரைத்த தையொரு திங்கட்பாமாலை ஆய புகழ் 143 அன்புடனே அடியேனுக்கருள் செய் நீயே. ஸ்ரீவிஷ்ணுசித்தகுலநந்தனகல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜஹரிச்சந்தனயோகதிருஷ்யாம் சாக்ஷாத் க்ஷமாம் கருணயா கமலாவிமான்யாம் கோதாமனன்யசரண சரணம் பிரபத்யே. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபங்கமழத் துயிலனமேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவும் தாழ் திறவாய் மாமீரவல எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய். இந்த பாமாலையின் வாயிலாக மற்றொரு பெண்ணை எழுப்பும் காட்சியை விவரிக்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். அதை நாம் இப்பொழுது அனுபவிப்போம். கோஷ்டிக்கு வராத மற்றொரு பெண்ணின் வீட்டிற்கு எதிரே வந்து பெண்கள் நின்றார்கள். நாயகப்பெண் வீட்டிற்கு அருகே சென்று பார்த்தால் வாசற்கதவு உள்பக்கம் தாளிடப்பட்டிருப்பதை கண்டாள். அதனால் வாசல் பக்கமாயிருந்த ஜன்னல்களின் கதவு திறக்கப்பட்டுள்ளது எங்கிலும் உள்ளதை பார்த்து உள்ளே கவனித்தாள். எங்கு பார்த்தாலும் ரத்னங்கள் இழைத்த சுவர்களில் பிரதிபலித்து எரியும் அலங்கார விளக்குகளுடன் கூடிய ரமணீயமான சயன அறையை கண்ணுக்கு புலப்பட்டாயிற்று. தூப வாசனை பரவியிருந்தது. அதன் சமீபம் சென்று உள்ளே பார்த்தால் நாயகப் பெண் அவ்வீட்டு பெண் அழகான கட்டிலின் மேல் அழகான மெத்தையில் படுத்து பெருந்தூக்கத்தில் ஆழ்ந்திருந்தாள். புள்ளும் சிலம்பினகான் முதலியவற்றைச் சொல்லி எழுப்பினால் பயனில்லை. பிறகு வாசல் கதவை இடித்து வீட்டினுள்ளே பெரியோர்கள் யாராவது இருந்தால் வந்து கதவை திறக்க வேண்டும் என்று வேண்டினால் அவ்வீட்டுக்காரர் வந்து கதவை திறந்து நாயகப் பெண்ணை உள்ளே வந்து தன் மகளை எழுப்பும்படி சொல்லிவிட்டு வெளியே போய்விட்டார். மகளின் படுக்கையறை உள்ளே தாளிட்டிருப்பதைக் கண்டு உள்ளே புக முடியாமல் கதவின் அருகிலேயே நின்று கொண்டு, தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபங்கமழத் துயிலனமேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவும் தாழ்த்திர என்று கூவினாள். பெண் விழிக்கவில்லை. ஆனால் இந்த சப்தத்தால் கண் விழித்த பல பெண்டுகள் அங்கே வந்தார்கள். நாயகப் பெண் அவர்களை கேட்டுக்கொண்டாள். தூங்கியிரு இருப்பவர்களை எழுப்புங்கோள் என்று அவர்களெல்லாம் உரக்க அழைத்தார்கள். கதவை தட்டினார்கள். பலன் ஒன்றுமில்லை. பிறகு நாயகப் பெண் மிகுந்த வருத்தத்துடன் அப்பெண்ணின் தாயாரை பார்த்து, உன் மகள் ஊமையா, செவிடா, தூங்கு மூஞ்சியா, அல்லது யாராவது இவள் எழுந்திருக்க கூடாது என்றோ பெருந்தூக்கம் தூங்க வேண்டும் என்றோ மந்திரம் போட்டு விட்டார்களா என்று கேட்டால், அப்படி ஒன்றுமில்லை என்று அந்த மாமீரும் மறுமொழி கொடுத்தாள். ஆனால் செய்வதென்ன என்று புரியாமல் நாயகப்பெண் திகைத்து கொண்டிருந்தாள். அப்பொழுது நாயகப் பெண்ணுக்கு ஒன்று தோன்றிற்று. உடனே சஹசிரநாம கீர்த்தனம் சர்வபல சாதனம் என்று சொல்லுவார்களே, அதை கீர்த்தனம் செய்வோம் என்று எண்ணி தோழிகளை அழைத்து 1000 திருநாமங்களை கீர்த்தனம் செய்யச் சொன்னால், ஒவ்வொரு பெண் ஒவ்வொரு திருநாமத்தை சொன்னால் கூட ஒரே க்ஷணத்தில் எத்தனையோ ஆயிரமாகிவிடும். ஆகையால் சஹசிரநாம பாராயணத்தில் எவ்வித சிரமமோ காலதாமதமோ இல்லை. ஆகவே அது நன்றாக நடந்தது. அதன் பலனாக அந்த பெண் விழித்தெழுந்து கதவை திறந்து வந்து தோழிகளை பார்த்து அவர்கள் பட்ட சிரமத்தை கேட்டு வெட்கி க்ஷமாபணத்தை தெரிவித்து உபசரித்து அவர்களுடன் கூடி நடந்தாள். மாமாயன், மகாமாயன், சர்வசக்தன், சத்யசங்கல்பன், மாதவன், ஸ்ரீயப்பதி, வைகுந்தன் என்று நாமம் பலவும் ஆயிரத்தை நவின்று எழுப்புவோம் என்றால் முதல் நாள் இரவு இப்பெண் தன் தோழிகளிடம் அறிவித்தபடி இவர்கள் வரும்போது வரவேற்று உபசரிக்க கருதி வீட்டை அலங்கரித்து மற்ற ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருந்தாகையால் தூங்க அவகாசமில்லாமல் தோழிகள் வரும் சமயத்தினின்று தீபங்கள் ஏற்றினாள். தூபவத்திகளை கொளுத்தி லயித்தாள். தோழிகள் வரவில்லை. கட்டில் மேல் உட்காருவோமே என்று எண்ணினாள். அறையின் கதவை தாழிட்டு விட்டு உட்கார்ந்தாள். தலையினை மேல் சாய்ந்தாள், படுத்தாள், அயர்ந்து தூங்கிவிட்டாள். முதல் தூக்கமாகையால் எழுப்புகிறவர்கள் சிரமப்பட வேண்டியதாயிற்று. இதை உணர்த்தவே இங்கு மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ எனப்படுகிறது. அவன் வந்தபோது வருகின்றான் என்று எண்ணி அனாதரித்து கிடப்பவள் இப்பெண் என்பது உசிதமன்று. தாம் கிருஷ்ணனிடம் துயிலிழப் பாடப் போவதற்காகவன்றோ இவர்கள் சங்கேதம். கிருஷ்ணன் இங்கே வர பிரசக்தி ஏது? நோன்பு நோர்க்கும் சிறுமிகள் கோஷ்டியில் சேராதவள் இவள் என்றால் இவளை எழுப்பவே பிரசக்தி இல்லை, நாயிகா பாவமும் இல்லை என்பது முன்போல் சொல்லப்பட்டது. மாமான் மகளே என்று சம்போதனத்தின் கருத்து விளக்கப்பட்டது. நடு வயதிலுள்ளவர்களை அழைப்பவர்கள் அவரை தன் தாயின் சகோதரனாக வைத்து அழைப்பது உலக வழக்கு என்பதனையும் இந்த பாமாலையின் வாயிலாக ஆண்டாள் நாச்சியார் தனது வாஸ்தவ அர்த்தத்தை அனுபவிக்க முடிந்தது. மேலும் இந்த பாமாலையின் வாயிலாக நம் பூர்வர்கள் எப்படி ஆச்சாரிய அனுபவத்தை கொடுக்கிறார்கள் என்பதனை நாம் இப்பொழுது பார்ப்போம். துயிலினமேல் கண் வளரும் என்பதால் வைராக்கியம் பேசப்படுகிறது. பகவத் விஷயத்தில் அஞ்ஞானத்தை உண்டு பண்ணக்கூடிய சப்தாதி பிரகிருத விஷயங்களில் உறங்குபவர்கள் இவ்வாச்சாரியன் என்றபடி இவ்வளவு ஞானானுஷ்டான வைராக்கியர்கள் மூன்றும் நிரம்பிய ஆச்சாரிய சிரேஷ்டனே தத்விஜானார்த்தம் சகுருமேவாபிகச்சேது ஸ்ரோத்ரியம் பிரம்மனிஷ்டம் என்றபடி ஆசிரயிக்கத்தக்கவன் என்றதாயிற்று. மாமான் மகள் என்பதால் இவ்வாச்சாரியனும் தனது ஆச்சாரியனுக்கு பரதந்திரராயிருக்கும் நிலை பிரகாசிதமாகிறது.
பரதந்திரேஷு ஜாத்யந்தாக பரதாரேஷு பும்சகாக பரிவாதேஷு ஏ முகாக தேவதீவ தயிதாமம என்று பரமாத்மா அருளிச் செய்தபடி பிறருடைய குற்றம் பார்ப்பதில் பிறவிக்குருடன் போலும், பிறரை பற்றி வம்பு கூறுவதில் ஊமை போலவும், பிறருடைய குற்றத்தை கேட்பதில் செவிடு மாதிரியும், பிற ஸ்திரீகள் விஷயத்தில் நபும்சகராயும் இருப்பவர்கள் இவ்வாச்சாரியன். நம் போன்றவர்களோ பிறரை வம்பு கூறுவதில் 10 மடங்கு வாக்கு படைத்தவர்களாகவும், பிறரை குற்றம் காண்பதில் 1000 கண்கள் படைத்திருக்கிறோம். மகான்களில் திரவியத்தை அபகரிப்பதில் 1000 கைகளை படைத்திருக்கிறோம். அனந்தல் என்றால் சோம்பல். இவ்வாச்சாரியன் கடைத்தலை இருந்து வாழும் சோம்பரை என்று அருளிச் செய்தபடி பிரபன்னாக்ரேசரன் என்று கருத்து. மாமாயன் ஆசிரய சக்தி படைத்தவன், மாதவன் பெரிய தபஸ்வி, வைகுந்தன் ஞான சங்கோஜமற்றவன், வைகுந்த பிரதன் என்றும் சொல்லலாம். இப்படியாக நம்முடைய ஆச்சாரிய சம்பந்தத்தை, ஆச்சாரியனுடைய ஔன்னத்யம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை இந்த பாசுரத்தின் வாயிலாக நம்முடைய பூர்வர்கள் அனுபவித்திருக்கிறார்கள். மேலும் பாமாலையின் வாயிலாக ஆண்டாள் நாச்சியார் விவரிக்கும் அர்த்த விசேஷங்களை நாம் அனுபவிப்போம். கமலமுடன் வில்லிபுத்தூர் விளங்க வந்தால் வாழியே, காரார் நறுந்துழாய் காணத் தவதரித்தால் வாழியே, விமலமாம் திருவாடி பூரத்தால் வாழியே, விஷ்ணு சித்தன் வளர்த்தெடுத்த இளங்கிளியால் வாழியே, அமல திருப்பாவை ஐயாறு அளித்தருள்வாள் வாழியே, ஆக 105 மூன்றுரைத்தால் வாழியே, அமுதனாமரங்கனுக்கே மாலையிட்டால் வாழியே, ஆண்டாள் தம் இணையடிகள் அனவரதம் வாழியே. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.